Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறது திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் திரு Salem Govindan அவர்கள். வணக்கம் சார்.
உங்களுக்கு நேயர்களுக்கு வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். சார், சமீபத்தில் ஒரு பெரிய சர்ச்சையான பேச்சு போயிட்டு இருக்கு. என்னன்னாக்கா, திரு இபிஎஸ் அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா திமுகவின் அனைத்து திட்டங்களுக்கும் திரு கருணாநிதி ஒரு பேரை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திரு நம்ம தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திட்டங்களுக்கு திரு கருணாநிதி அவர்கள் பேர் வைக்காம உங்க பேரை வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது மாற்றி மாற்றி பேசிட்டே இருக்கீங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
நான் எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் திராவிடம் மாடல் ஆட்சி நடத்துகிற முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னதை தான் நான் சொல்கிறேன்.
இல்ல, அது என்னன்னாக்கா,
தலைவர் கலைஞரின் பெயரை வைக்காமல் வேறு யாருடைய பெயர் வைக்க முடியும்? எம்ஜிஆருக்கு பின்னாடி திரைப்படத்தில் நடிகையாக இருந்து அரசியலுக்கு வந்த அம்மையார் ஜெயலலிதா இத திட்டங்களை எதுவும் முழுமையாக செய்யவில்லை என்று சொல்லவில்லை. சில திட்டங்கள் செய்திருக்கிறார், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அம்மா உப்பு, அம்மா தண்ணி, அம்மா மருந்தகம், இப்படி ஜெயலலிதா பெயரை வைத்தார்களே, அதுவும் அது எந்த ஜெயலலிதா பெயர்?
இல்ல சார், சார் சார் அம்மாங்கிறது காமனான பேர் தான்.
இருங்க சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் அப்படி கிடையாது
அம்மாங்கிறது அவங்களோட இது. அம்மாங்கிறது சார், சார் அம்மாங்கிறது சார் அப்படி சொல்லக்கூடாது.
சார். அம்மா
அம்மாங்கிறது அவங்க தொண்டர்கள் அவங்கள அழைச்சாங்க அப்படி, அவ்வளவுதான். இப்ப திரு வந்துட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கலைஞர் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
சார்,
அது அவர் பேர் கிடையாது இல்லையா? அவர் பெயர் கிடையாது.
சார் இருங்க, அப்படி கிடையாது சார்.
கலைஞர்ங்கிறது அவருடைய பெயர் கிடையாது இல்லையா?
அதிமுகவில் இருப்பவர்கள் அம்மா என்று சொன்னால் அது ஜெயலலிதாவை தான் குறிக்கும் என்று அனைவரும் அறிந்த ஒன்று.
ஆமா, நான் இல்லைன்னு சொல்லல, நான் இல்லைன்னு சொல்லல சார், நான் இல்லைன்னு சொல்லல, நான் இல்லைன்னு சொல்லல.
அதான் நீங்க சார் இருங்க சார், இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அம்மையாரை அம்மா பெயர்ல வைத்தார்கள் அல்லவா? நான் உங்களிடத்தில் ஒன்று கேட்கவா? இது ஊழல் குற்றவாளி, முதல் நம்பர் 1 குற்றவாளி என்று பெயர் பெற்றவர் யார்? நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர் யார்? பரப்பன அக்ரஹாரத்தில் அடைக்கப்பட்டவர் யார்? அம்மையார் ஜெயலலிதா நம்பர் 1 குற்றவாளி. அந்த அம்மையார் ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடியவர். இன்னும் நம்முடைய இனத்திற்கு மொழிக்கு எதிராகவே செயல்பட்டவர். ஆனால் முதலமைச்சராக இருந்தால் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு மறைந்தவரை பற்றி பேசக்கூடாது. ஆனால் நீங்கள் கேட்பதற்காக சொல்கிறேன், எந்த ஒரு தகுதியும் ஒரு துளி தகுதி கூட இல்லாமல், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எனக்கு மாதம் 1 ரூபாய் சம்பளம் போதும், 5 மாதத்துக்கு 60 ரூபாய் சம்பளம் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி 60 ரூபாய் சம்பளத்தை மட்டும் பெற்றுக்கொண்ட ஜெயலலிதா சிறிதாவில பங்களா 60 ரூபாய் 60 ரூபாய் சம்பளத்திலே பையனூரிலே பங்களா, 60 ரூபாய் சம்பளத்திலே தன்னுடைய சுதாகரன் என்ற ஒருவரை தத்தெடுத்து 100 கோடி ரூபாயிலே திருமணம், 60 ரூபாய் சம்பளத்திலே தனக்கும் தன் தோழி சசிகலாவுக்கும் ஒட்டியானம் வைர நெக்லஸ், 60 ரூபாய் சம்பளத்திலே சசிகலாவுக்கு சொத்து, 60 ரூபாய் சம்பளத்திலே அந்த சசிகலாவுடைய புருஷ நடராஜனுடைய கீப்பாக இருக்கக்கூடிய செப்படி என்று சொல்வார்களே செரீனா, அந்த செரீனாவுக்கு சொத்து சுகம், இப்படியெல்லாம் 60 ரூபாய் சம்பளத்தை வாங்கிய சொன்ன இந்த ஜெயலலிதா இவ்வளவு கொள்ளையடித்து
சார் அப்படி பேசினா பாத்தீங்கன்னா திரு கலைஞர் முதல்வராக இருக்கும் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
சார்
இன்றைய தமிழக முதல்வர் அன்னைக்கு அமைச்சரா இருக்கும்போது எவ்வளவு சம்பளம் வாங்கிருப்பாங்க? அரசு சம்பளம் எவ்வளவு சார்?
சார் அம்மையா ஜெயலலிதா நேரடியாக சொன்ன சார், அம்மையா ஜெயலலிதா சொன்னதெல்லாம் சொல்றேன் சரிங்களா?
அவங்க சம்பளம் எவ்வளவு சார்? அவங்க இன்னைக்கு அவங்களுடைய சொத்து சார் சார் அவங்க
கலைஞர் எனக்கு இவ்வளவுதான் சம்பளம்னு எப்ப சொன்னாரா? என்ன அண்ணன் தளபதி இவ்வளவுதான் சம்பளம் சொன்னாரா?
சார்
அண்ணன் உதயநிதி இவ்வளவுதான் சம்பளம் சொன்னாரா?
அவர் சொல்லல சார், அவங்க சொல்ல சார்
ஜெயலலிதா எனக்கு மாசம் ஒரு ரூபான்னு சொல்லி மக்களை ஏமாற்றி விட்டு என்று பல்லாயிரம் கோடி கொள்ளையடித்து இது
சார் அவங்க கேளுங்க, பொறுமையா கேளுங்க. திரு கலைஞர் அவர்களோ திரு ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ அவங்க சம்பளம் எவ்வளவுன்னு சொல்லல. ஆனா எவ்வளவு வாங்கிப்பாங்க? அரசு ஒரு சம்பளம் இருக்குல்லையே, முதல்வருக்கும் ஒரு சம்பளம் இல்லை. இன்னைக்கே 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட சம்பளம் எவ்வளவு இருந்திருக்கும் சார்?
சார்?
50 வருடத்துக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது அவருடைய சம்பளம் எவ்வளவு இருந்திருக்கும் நீங்க சொல்லுங்க. ஒரு கெஸ் பண்ணுங்க, எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க.
ஒரு சீங்களா சார்?
சில ஆயிரங்கள் தானே இருக்கும்.
சார் திரைப்படத்துறையில் இருங்க,
அப்ப ஜெயலலிதா அவர்கள் நடிக்கலையா? கலைஞரோட அதிக சம்பளம் வாங்கணும் சார் ஜெயலலிதா அவங்க. கலைஞரோட அதிக சம்பளம் வாங்கணும் ஜெயலலிதா அவர்கள்.
எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் தலைவர் கலைஞர் சம்பளம் கொடுத்த வரலாறு தெரியுமா?
அவர் தயாரிப்பாளர் இருந்தாருமே கொடுத்திருக்காரு, அவ்வளவுதான். தயாரிப்பாளர் இருந்தாங்க கொடுத்தாங்க. இது ஒரு பெரிய விஷயமா சார்? இது தயாரிப்பாளர் இருந்தாலும் கொடுத்தாரா? அவர் வாங்கி சம்பளம், திரு கலைஞர் அவர்கள் வாங்கி சம்பளத்தை விட ஜெயலலிதா அவர்கள் வாங்கி சம்பளம் அது சார்.
சார் கலைஞர்
சார் சார் கேட்ட கேள்வி சார், ஒரு நிமிஷம். கேட்ட கேள்வி, திரு கலைஞர் அவர்கள் வாங்கின சம்பளத்தை விட ஜெயலலிதா அவர்கள் வாங்கிய சம்பளம் அதிகமா இல்லையா?
இல்ல சார்,
கலைஞர் அவர்கள் வாங்கின சம்பளத்தை விட ஜெயலலிதா அவர்கள் வாங்கின சம்பளம் அதிகமா இல்லையா? சினிமாவில் சொல்லுங்க, அது மட்டும் தான் அதிகமா இல்லையா? எஸ் ஆர் நோ மட்டும் சொல்லுங்க.
ஜெயலலிதாவை விட கலைஞர் அதிகமா வாங்கினாரா, கலைஞரை விட ஜெயலலிதா அதிகமா வாங்கினாரா சொன்னீங்களா? இல்ல. எங்கள் தலைவர் கலைஞர் திரைக்கதை பாடல், இந்த திரைக்கதையில் அதிக சம்பளம் வாங்கிய முதல் கதை எழுதியவர் கலைஞருக்கு என்ற அதில்தான் சரிங்களா?
இல்ல அது ஆனா அது மறுக்கல சார், நான் அதை மறுக்க சார், நான் அதை மறுக்கல, நான் அதை மறுக்கல.
ஆனால்
அவங்களும் அதிக சம்பளம் தான் வாங்கினாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ரொம்ப கம்மி சம்பளம் வாங்கன்னு சொல்ல. ஆனா என்னோட கேள்வி என்னன்னாக்கா, நீங்க என்ன சொன்னீங்கன்னாக்கா அவங்க 1 ரூபாய் சம்பளம் வாங்கினாங்க, அவங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய சொத்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறீங்க. அதே தான் நானும் கேட்கிறேன். திரு கலைஞர் அவர்கள் அவருக்கு எப்படி சொத்து வந்து நான் கேட்டப்ப அவங்க வந்து சினிமா துறையில சம்பாதிச்சாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. நான் என்னோட கேள்விகள் என்னன்னு திரும்பவும் என்னோட கேள்வி என்னன்னா ரொம்ப தெளிவா சொல்றேன். சினிமா துறையில திரு ஜெயலலிதா அவர்களும் இருந்தாங்க, கலைஞர் அவர்களும் இருந்தாங்க. யார் அதிக சம்பளம் வாங்கினாங்கன்றதுதான் பிரச்சனை இங்க. அது மாதிரி முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் அவங்க வெறும் 1 ரூபாய் சம்பளம் வாங்கினா, திரு கலைஞர் அவர்கள் சில ஆயிரங்கள்ல தான் சம்பளம். அன்னைக்கு இன்னும் கோடிகள்ல சம்பளம் தரல முதல்வருக்கு. இன்னைக்குமே கோடிகள்ல சம்பளம் கிடையாது. முதல்வருடைய சம்பளம் வெறும் 1 லட்சம் ரூபாய் தான். இன்னைக்குமே முதல்வரோட சம்பளம் வெறும் 1 லட்சம் ரூபாய். எப்படி அவங்க எத்தனை ஆயிரம் கோடிகள் சொத்து எப்படி வந்துச்சு அவங்களுக்கு? கலைஞரோட குடும்பத்துக்கு எப்படி வந்துச்சு? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
கலைஞரை விட அதிகம் சம்பளம் வாங்கியது ஜெயலலிதா என்று சொன்னீர்கள், சரிங்களா?
ஆமா ஆமா.
அவர்கள் வெறும் நடிகையாக இருந்திருந்தால் நான் முழுமையான விளக்கத்தை கொடுத்து விடுவேன். எங்களுக்கு நமக்கு ஆகுதோ ஆகவில்லையோ, எங்களுக்கு ஆகுதோ ஆகவில்லையோ, ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ, தெரிந்தோ தெரியாமலையோ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர், சரிங்களா? ஆக அவருடைய சம்பாத்தியம் அவ்வளவு வந்தது எப்படி? திரைப்படத்துறை வந்தது எப்படி? இவ்வளவு சம்பளம் எப்படி வாங்கினார்? அந்த இடத்திற்குள் நான் போய்
இல்ல, இது தப்பா போகுது.
இல்ல சார்,
நீங்க அப்படி சொல்லக்கூடாது சார். அது சொல்லக்கூடாது, நீங்க அது சொல்லக்கூடாது, அப்படி பேசக்கூடாது இல்லையா சார்?
நான் என்ன சொன்னேன்? அல்ல சார், சார் நான் என்ன சொல்றேன், அதாவது அந்த இடத்துக்கு போகவில்லைன்னு சொல்லிட்டேன்.
நீங்க இல்ல அந்த அந்த அந்த
அந்த இடத்துக்கு நான் போகவில்லை என்று சொன்னால், போகவில்லை என்றால் இரண்டு விதத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஓகேங்களா?
இல்ல போகல வந்து.
அவர்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக பகல் ஒரு படத்தில் ஷூட்டிங், இரவுல ஒரு படத்துக்கு ஷூட்டிங் என்று அவர்கள் கடுமையாக உழைத்தவராக இருக்கலாம். நான் அந்த இடத்துக்கு போகவில்லை என்று சொல்கிறேன், சரிங்களா?
ஆமா சார், ஒரே நாள் 4 படம் 5 படம் கூட நடிச்சிருக்காங்க சார்.
நான்
ஒரே நாள்ல 4 படம் 5 படம் நடிச்சிருக்காங்க. அன்னைக்கு அவங்க கால் ஷீட் இல்லாம தான் இருந்தாங்க. கால் ஷீட்ல எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் நடிச்சாங்க?
சார் அவங்களுடைய திறமையை நான் குறை சொல்லவில்லை, அவருடைய ஆளுமையை நான் குறை சொல்லவில்லை, சரிங்களா? நீங்கள் இப்பொழுது சொன்னது கலைஞருடைய பெயரில் வைத்திருக்கிற அந்த பெயரை ஏற்றுக்கொள்ளாத இபிஎஸ் சொல்லுகிறார் அல்லவா, எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார் அல்லவா, இதற்கு தான் நான் விளக்கம் கொடுக்கிறேனே தவிர வேறு ஒன்றும் அல்ல, சரிங்களா?
ஆமா,
அதே போல்தான் தமிழ்நாட்டில், சரி உங்கள்கிட்ட நான் உங்கள்கிட்ட ஓப்பனா சார் கேட்கிறேன், உங்க இதுக்கே கேட்கிறேன் சார்,
கேளுங்க சார்.
கலைஞருடைய பெயர் வைப்பது தவறு என்று சொல்லியிருக்கீங்களா
நான் தவறுன்னு சொல்லல சார். நான் தவறுன்னு நானும் சொல்லல, நானும் தவறு. அனைத்து திட்டங்களுக்கும் அவங்க பேர் வைக்கிறாங்களான்னு தான் கேட்கறேன். மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. பிரச்சனை கிடையாது. பிரச்சனை இல்லாம இல்லை.
சார்?
இங்க சார் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய தலைவர்கள் இருக்கு சார்.
அனைத்து பேரும் கிடையாது, இல்ல இல்ல கிடையாது. இப்ப கோயம்புத்தூர்ல பெரியாருடைய பெயரில அறிவித்திருக்கிறார், சரிங்களா?
அதுதான் சார், அது வந்துட்டு விமர்சனங்கள் வருதுங்கிறதுக்காக 1 2க்கு மட்டும் பேர் சார்.
விமர்சனங்களை சார் சார் கலைஞர் பேருங்கிறது இப்ப சார் இவங்க சொல்றாங்க சார் கலைஞர், சரிங்களா
விமர்சனங்கள் வருதுங்கிறது சார். சரி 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 சொல்றீங்க சார். சார் இல்ல சார், சார் நீங்க சொல்றீங்க திரு பெரியார் அவர்கள் பேரையும் வச்சிருக்கோம்னு சொல்லி சொல்றீங்கல்ல, அந்த திட்டத்தோட மதிப்பு என்ன? பெரியார் அவர்கள் பேர்ல வச்ச திட்டத்தோட மதிப்பு எவ்வளவு? திரு கலைஞர் அவர்கள் பேர்ல வச்ச திட்டத்துக்கான மதிப்புகள் எவ்வளவு சார்?
சார்?
பிரச்சனை இதுதான் சார், பிரச்சனை இதுதான். அதாவது அதாவது
அதாவது சார் ஒரு விஷயம் சொல்றீங்களா, ஒரு பெட்டி கடை வைத்தால் அதுக்கு 5000 செலவு, ஒரு மளிகை கடை வைத்தால் 50,000 செலவு, சரிங்களா? ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைத்தால் அதுக்கு சில லட்சங்கள். இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு தொகை இருக்கிற பொழுது
அதுதான் பிரச்சனை. நீங்க வந்துட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வந்துட்டு கலைஞர் கருணாநிதி அவர் பேர் சாதாரண பெட்டி கடைக்கு பெரியார் பேரும் வைக்கிறீங்கிறது தான் பிரச்சனை இங்க. சரியா? அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
கோயமுத்தூரில்
அதாவது மிகப்பெரிய திட்டங்களுக்கு, பெரிய முதலீடு செய்யற திட்டங்களுக்கு வந்து கருணாநிதி பேர் மற்ற தலைவர்
சார் சார் ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா சார்? ஒரு விஷயம் சொல்லிட்டுங்களா? இருங்க போகலாம். அவங்களுடைய எரிச்சல் எல்லாம் என்ன தெரியுமா? கலைஞருக்கு ஏன் பெயர் வைக்கிறார்கள் என்பது அல்ல, இனி திமுகவை தவிர வேறு யாரும் கால் ஊன்ற முடியாது என்ற அச்ச உணர்வு, அந்த பயம் அவர்களுக்கு தூக்கத்தை கெடுக்கிறது. அந்த உணர்வு இருக்கிற காரணத்தினால் எதையாவது பேச வேண்டும் என்று பேசுகிறார்களே தவிர வேற ஒன்றும் அல்ல.
இல்ல சார், அப்படி இல்லை. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, அனைத்து இடத்துங்களுக்கும் இனத்துக்குமே திரு கருணாநிதி அவர்கள் பேரே வச்ச வருங்காலத்துல அது வந்துட்டு ஒரு சரித்திரமாக்க ஆக்கிறதுக்காக உங்க முயற்சி பண்றாங்க. இது வந்துட்டு மக்கள்
சார், ஒரு சரித்திரமான ஒரு தலைவரின் பெயரை வைத்து அது சரித்திரமாக்குவதுதான் நிதர்சனமான ஒன்றே தவிர
ஏன் சரித்திரத்துல வேற தலைவர் இல்லையாங்கிறதான் கேள்வி, வேற ஒண்ணும் இல்லை. சரித்திரத்துல வேற கேள்வி, திரு கருணாநிதி அவர்களுக்கு முன்னரும் பின்னரும் வேற தலைவர்களே இல்லையாங்கிறதான் கேள்வி இங்க.
எந்த யார் சொன்னாங்க? இப்ப தலைவர் கலைஞருடைய சிலையை மட்டும்தான் திறந்து கொண்டிருக்கிறார்களா? இன்னும் சொல்ல என்று சொன்னால் ஒவ்வொரு சமுதாய தலைவர்களின் சிலையும் திறந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லணுமா, இந்த குயிலிங்கிறது வெளியே அந்த சமுதாயத்தில் இருப்பவர்களை தவிர வேற யாருக்கு அது தெரியுமா? இன்னைக்கு அந்த குயிலியம்மாவுடைய சிலையை திறந்து வைத்து அந்த குயிலியம்மா என்பது இந்த தியாகத்திற்கு சொந்தக்காராக இருந்தார் என்பதை வெளி உலகத்துக்கு காட்டியது நம்முடைய திராவிட ஆட்சி நடத்துற அண்ணன் முதலமைச்சரா இல்லையா
அதுதான் கேள்வி. அவங்களுக்கு எத்தனை சிலை இருக்கு, இவருக்கு எத்தனை சிலை இருக்குங்கிறதான் கேள்வி.
சார்?
அவங்களுக்கு எத்தனை சிலை இருக்கு, இவங்களுக்கு எத்தனை சிலை இருக்குங்க சார், அதுதான் சார் கேள்வி. இங்க வந்துட்டு நீங்க எல்லாமே எல்லாருமே அனைவரும் சமம்ங்கிறீங்க, ஈக்குவல்ங்கிறீங்க. அப்ப இதுவும் ஈக்குவலா இருக்கணும் சார்.
திராவிட ஆட்சி நடத்துற அண்ணன்
சார் புகழ் சரித்திரம் புகழ்ங்கிறது அனைத்து தலைவர்களும் ஈக்குவலா தானே இருக்கும். அது ஒருத்தருக்கு மட்டுமே கொடுக்குறீங்கிறதா இங்க கேள்வியே. அதுதான் இங்க பிரச்சனை.
எந்த ஒரு தலைவரையும் புறக்கணித்து விட்டு அரசியல் செய்யக்கூடிய ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் அண்ணன் தளபதி இல்லை.
அதுதான் சார் நான் முதல்ல சார் அதான் சார் நான் முதல்ல
அண்ணன் தளபதியாரை பொறுத்தவரை எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, எந்த தலைவராக இருந்தாலும் சரி, அனைவரையும் ஒரே நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் உண்டு என்று சொன்னால் உலக பூம்பந்தத்தில் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியை தவிர வேற யாரையும் சொல்ல முடியாது.
சரிப்பா திரு சீமான் அவர்கள் கூட கேட்டிருக்காங்க, அனைத்து திட்டங்களுக்கும் வைக்கிறீங்களே, குடிப்பக்கத்துக்கும் கழிப்பக்கத்துக்கும் உங்க அப்பா பேரை வைப்பீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு.
சீமான் பேரை வச்சிருவோம், சீமான் பேரை வச்சிருவோம், அதான் சீமான் பேரை வச்சிருவோம் சார்.
அதான் அதுக்கு மட்டும் ஏன் வைக்கலன்னு தான் கேள்வி. ஏன் சீமான் பேரை வைக்கணும்?
சார் சீமான் பேரை வச்சிருவோன்ற அதாவது என்ன
எதுக்கு சீமான் பேரை வைக்கணும் தான் நானும் கேட்கிறேன். நான் பர்சனலா கேட்கிறேன், எதுக்கு சீமான் பேரை வைக்கணும்? அதுக்கு எதுக்கு பர்சனல் சீமான் பேரை வைக்கணும்? அதுக்கு சொல்லுங்க.
ஆமா சீமான் பேர் தான் அதுல வைக்கணும்.
இல்ல அனைத்து திட்டங்களுக்கும் வைக்கும் போது சார் கழிப்பிடங்கிறது உண்மையாலுமே சார்
அதாவது ஒவ்வொருத்தருடைய தகுதிக்கு ஏற்றதான் பண்ண முடியும், ஓகேங்களா? அதாவது தரம் தாண்டி பேசக்கூடிய, அதாவது கழுதையை தவிர மோசமாக பேசக்கூடியவருக்கு அந்த இடத்துல சீமான் பேர் தான் வைக்கணும்.
சார் அப்படி பாத்தீங்கன்னாக்கா இது வந்து தரம் தாழ்ந்த பேச்சு அப்படின்னாக்கா திரு தமிழக முதல்வர் அன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இபிஎஸ் கேட்ட உடனே கருணாநிதி அவர்கள் பேர் வைக்காம பதவிக்காக நீங்க கரப்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து வந்தாங்க, அது என்ன மாதிரி பேச்சு நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா, ஊர்ந்து போகலையா சார்? ஊர்ந்து போகலையா?
அவர் போனாரு போகலங்கிறது சார், அது சார் இது தரம் சார்.
ஊர்ந்து போகலையா சார்?
ஒரு தமிழக முதல்வர் பேசக்கூடிய பேச்சா இது சார்?
சார்
ஒரு முதல்வர் பேசலாம், இப்படி பேசலாமா?
இதுல தவறு கிடையாது.
எப்படி தவறுன்னு சொல்றீங்க
அவர் எப்படி முதலமைச்சராக ஏத்துக்கிட்டாருங்கிறத சொல்லணும், சரிங்களா? இன்னும் சொல்லணும்னா முதலமைச்சர் கண்ணியத்தோட சொல்லுங்கிறதுக்காக தான் அந்த ஊர்ந்து போனதை மட்டும் சொன்னாரே தவிர கூவத்தூர்ல குத்தாட்டம் போட்டாங்களே அதை பேசவில்லை. கூவத்தூர்ல குத்தாட்டம் போட்டதை முதலமைச்சர் பேசியிருந்தால் அது தவறானது. ஆனால் அனைவருக்கு மத்தியில் ஊரறிய உலகறிய ஊர்ந்து போய் அது எப்படி சார்? இப்போ உங்க காலில் விழுவுனா இருங்க இருங்க சார், சார் இருங்க ஒரு நிமிஷம் சார், இருங்க சார்.
சார்? அது எல்லாருக்கும் தெரியும் சார், அது எல்லாருக்கும் தெரியும்
நான் நீங்க கேட்டதுல சொல்லிடணும். இப்ப நீங்க எதுல உட்காந்துருக்கீங்க? உங்க காலில் நான் உழுவுறதா இருந்தால் இப்ப உழுந்துன்னு வச்சுக்க, இடையில எதுவுமே கிடையாது. ஆனா சேர் எல்லாம் இருக்கு, எல்லாம் உட்கார்ந்துட்டாங்க. ஆனால் அங்க பக்கத்துல யாரு? திண்டுக்கல் சீனிவாசன், இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே அப்படியே போய் அந்த காலில் உழுவுறதுங்கிறது அது புழு வேற ஊர்ந்து போறதுக்கு என்ன சமம்? இதுல என்ன அவர்கள் செய்ததை சொன்ன இதுல என்ன தவறு இருக்கு?
சார். அதுல அதான் அதான் அது வந்துட்டு அவரே விளக்கம் கொடுத்துருக்காங்க. வயதுல பெரியவங்கிறனால அவங்க காலில் விழுன்னு சொல்லி அவரே விளக்கம் கொடுத்துட்டாரு. அதனால அது மேற்கொண்டு அதை குச்சப்படுத்தி பேசுறது எப்படி சரி நினைக்கிறீங்க? அவங்க வயதுல பெரியவருங்கிறதுக்காக அவங்க இது பண்ணி பேசுறேன்னு சொல்லி அவங்க பேசிட்டாங்க.
அது நீங்க கொச்சப்படுத்துறீங்க. மூத்தவரின் காலிலே ஊர்ந்து போய் கீழே விழுந்தவர் என்று அவருடைய பெருமையை சொன்னதாக நினைச்சுக்கீங்களா?
இல்ல சார், பிரச்சனை இங்க கரப்பான் பூச்சி மாதிரி ஊர்ந்து போன்னு சொல்லி பேசினார்களே, அதுதான் இங்க தரம் தாழ்ந்த.
நீங்க கொச்சையா நினைக்கிறீங்க? ஆமா சார் இருங்க.
காலில் விழுந்து பதவி வாங்கினேன்னு சொல்லியிருந்தா கூட சார், சார் காலில் விழுந்து பதவி வாங்கினேன்னு சொல்லியிருந்தா கூட அது வந்துட்டு ஏற்றுக்கக்கூடிய பயிற்சி.
ஆமா, கரப்பாம்பூச்சி ஊர்ந்து போகலையா?
ஆனா கரப்பான்பூச்சி போல் ஊர்ந்து சென்று சொல்றது ஒரு முதல்வர் பேசக்கூடிய வார்த்தையா சார்?
ஆமா ஆமா, உண்மைதான்.
முதல்வர் எப்படி பேசலாம் அப்படி வார்த்தையை சார்? திமுக ஒரு தொண்டர் பேசலாம் சார், இல்ல ஒரு நார்மல் ஒரு பேச்சாளர் பேசலாம், யார் வேணா பேசலாம். அதை யாரும் கொஸ்டின் பண்ண போறது கிடையாது. ஏன்னா அவங்க பேச்சாளர் அவங்க அப்படிதான் பேசுவாங்கன்னு சொல்லி யாரும் அதை கண்டு போறது. ஏன்னா உங்க இதுலேயே போயிருக்காங்க, திரு கிருஷ்ணமூர்த்திலாம் இருக்காரு, அவர்லாம் பேசும்போது யாருமே இது பண்ணிக்கிறது இல்லை. அவர் அப்படிதான்ப்பா, அது விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டு போயிடுறாங்க. முதல்வர் இப்படி ஒரு பேச்சை எப்படி பேசலாம், இதுதான் கேள்வி.
இது ஏற்றுக்கொள்ளாத பேச்சல்ல, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பேச்சு தான். அவர் செய்ததை இன்னும் சொல்லணும்னா வெளியே தெரிகிற மாதிரி புழு நெளிஞ்சிட்டு போற மாதிரி, கரப்பாம்பூச்சி போற மாதிரி, இது தவறு கிடையாது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, அவர்கள் அரைகுறை ஆடையோடு கூவத்தூர்ல குத்தாட்டம் போட்டாங்களே, அது ஒரு முதல்வர் பேசியிருந்தால் நீங்கள் கேட்பது சரி. ஒரு முதல்வர் பேசலாமான்ட்டு.
அது பேச மாட்டாரு. காரணம், அவர் கலைஞரின் மகன், அண்ணாவிடம் அரசியலை பார்த்தவர், அண்ணாவின் அரசியலை பார்த்தவர், பெரியாரை உள்வாங்கி இருப்பவர், சரிங்களா? நான் கண்ணியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்.
சார், அடுத்து கடைசியாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னாக்கா, திரு விஜய் அவர்கள் மாநாடு போட்டாங்க. ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர்கிட்ட அந்த கூடியிருந்தாங்க. 8லேருந்து 10 லட்சம் பேர்கிட்ட கூடியிருந்தாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து திமுக அவர்கள் பயந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. எப்படி சார்? அதுல குறிப்பா அவர் வந்துட்டு எங்களுடைய அரசியல் எதிரி திமுக அப்படின்னு நேரடியாவே சொல்லிட்டாரு அவர். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அந்த கூட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
சரி, ஓகே. நான் இப்போ உங்கள்கிட்ட போய் கேட்கிறேன், உண்மையே எனக்கு சிரிப்பு தான் வருது. விஜய் பிரம்மாண்ட மாநாடு நடத்தினார், மிகப்பெரிய பிரமிப்பு உருவாக்கியது. அந்த மாநாட்டில் உங்க கணிப்பு எவ்வளவு பேர், எவ்வளவு பேர்னாலும் சொல்லுங்க.
இல்ல வந்த செய்தி சார், அதான் வந்த செய்தியின் அடிப்படையில வந்துட்டு ஒரு 8ல இருந்து 10 லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்னு சொன்னாங்க.
எவ்வளவுன்னு சொல்லுங்க சார். ஓகே, சரி சார்.
குறைந்தபட்சம் ஒரு 8 லட்சம் பேர், அதிகபட்சம் ஒரு 10 லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
ஓகே, சரி சார். 10 லட்சம் வைங்க உங்க கணிப்புக்கு.
ஆ சரிங்க சார். ம்.
நான் குறைக்கலாம் இல்ல, இல்லைங்க 3 லட்சம் தான் வந்து.
இல்லை, என்னோட கணிப்பு வந்த செய்தி அடிப்படையில்.
இல்ல இல்ல சார், நான் தான் சொல்றேன் சார்.
ஆ சரி, ஓகே.
நான் வந்து 2 லட்சம் 3 லட்சம், நான் உடனே என்ன சொல்லுவீங்க, நீ திமுக அப்படிலாம் சொல்லுவீங்கன்னு சொல்லுவீங்க.
ஆ
நான் அந்த இடத்துக்கே போகல, 10 லட்சம் தான் வச்சுக்கோங்க. நான் வேற சொல்ல, அந்த 10 லட்சம் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மட்டும் போனார்களா?
சரிங்க. வேற யாரு நினைக்கிறீங்க?
கேரளாவிலிருந்து வரலையா? ஆந்திராவில இருந்து வரலையா?
இல்லை, அவங்க எத்தனை பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார் எவ்வளவு சார் நான் கேட்குறது?
எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க சார்? ஆந்திரால கேரளா வந்தா கூட சார், ஆந்திராலும் கேரளாலும் வந்தாங்கன்னு வச்சுக்கலாம் சார்.
இருங்க இருங்க சார், சார் நான் இருங்க, நான் அதுக்கு வரேன்.
ம்
ஆந்திரா, கர்நாடகா, கேரளா வேற மாநிலத்தில இருந்தெல்லாம் ரசிகர்கள் என்ற இடத்துல வந்தாங்க.
ம் சரி, ஓகே.
அது எவ்வளவு பேர் இருக்கும்
எனக்கு தெரிஞ்சு மிஞ்சி அப்படி எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் வரல. அப்படி வந்திருந்தாங்கன்னா சரி
சார்? காமெடி பண்ணாதீங்க சார். ஆந்திராவிலையும் கேரளா வந்து பேட்டியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி சார், ஓகே. அப்படியே வந்திருந்தாங்களும் அப்படின்னா என்ன அதுல வந்துட்டு மிஞ்சி போனா ஒரு 50,000 50 பேர், ஒரு மாநிலத்துக்கு ஒரு 50,000 பேர் வந்திருக்காங்க. ஒரு 1.5 லட்சம் பேர் வந்திருப்பாங்க அதிகபட்சம்.
இல்ல சார், நீங்க இல்ல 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 1.5 லட்சம்லாம் வேணாம் சார், 1 லட்சம் போதும் சார்.
அதிகபட்சம் ஒரு 1.5 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. சரி சார், 1 லட்சம் பேர்.
நான் சரிங்களா, நான் அதில் அதிகப்படுத்திக்கிறேன், இதில் கம்மி பண்ணிக்கிறேன் சார்.
ஆ 1 லட்சம். சரி, ஓகே சார், 1 லட்சம்.
உங்க இதுக்கு ஓகேங்களா, 1 லட்சத்தை கழிச்சிருங்க சார்.
ஆ 1 லட்சம் பேர். ம்.
ஓகேங்களா, 9 லட்சம் பேர்.
9 லட்சம் பேர் சார். ம்.
இப்ப இதுல எங்க ஊர்ல நடந்த சம்பவம்,
ஆ ஆ
அதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர் மகன் அதுல போயிருக்க, சரிங்களா?
ம்
திமுகவில் இருப்பவர்களும் போயிருக்காங்க, சரிங்களா? அவங்ககிட்ட நான் நேரடியாகவே கேட்டது, ஏப்பா அந்த பக்கம் போக போறீங்களான்ட்டு. எங்க ஆளுங்கிட்டையும் கேட்டேன், அவங்க ஆளுங்கிட்டையும் கேட்டேன், நண்பர்கள் ரீதியில்.
ம்
அப்ப என்ன இல்லை, ஒரு நடிகர் ஒரு மாநாடு நடத்துறார், பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதாவது எங்க ஊர்ல இருந்து மட்டும் குறைந்தபட்சம் 25 பேர், அதாவது அப்பாற்பட்டவங்க, சரிங்களா?
ம்
இந்த வகையில தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நடிகர் என்ற போர்வையில பார்க்க வந்தவங்க மட்டும்.
நடிகருங்கிற பொருள் அங்க போய் பக்கத்துலேயே சார் பார்க்க முடியும். அங்க இருந்த கூட்டத்துல யாராச்சும் பக்கத்துல பார்க்க முடியுமா சார்?
சார் பக்கத்துல சொல்ல
என்ன சார் பேசுறீங்க? இது வந்துட்டு அதாவது விஜயை மட்டம் தட்டி பேசுங்கிறதுக்காக ஒரு நடிகன் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க.
சார், நான் மட்டும் பேசல சார்.
நீங்க மட்டம் தட்டி தான் சார் பேசுறீங்க.
சரி ஓகே சார்,
அது ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம், தலைவரை பார்க்க வந்த கூட்டம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க.
சரி ஓகே, சரி சரி சார் ஓகே சார்.
நடிகரை பார்க்க வந்த கூட்டம் சொல்லி நடிகரை தான் பார்க்கணும்னா அவன் சினிமால பார்க்க போறான், நடிகனா சினிமால பார்க்க போறான்.
நான் என்ன கேட்கிறேன், 8 லட்சம் தான். சரி சார், 8 லட்சம் நான் ஃபைனலுக்கு வரேன். அந்த 8 லட்சத்துல 234 பிரிங்க. 8 லட்சத்தை 234 பிரிங்க சார். ஒரு தொகுதிக்கு
ஸோ அந்த 8 லட்சம் பேர் தான் அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சார் நான் கேட்கிறேன் சார், நான் கேட்கிறேன் உங்ககிட்ட சார், நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார், நான் அந்த இடத்துக்கே போகல சார்.
சார் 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 நீங்க நான் இல்ல சார், இல்ல சார், அப்படி கேட்க சார், அப்படி கேட்க சார், இல்ல சார், இல்ல சார், இல்ல அதை டிவைட் பண்ண இல்ல சார்.
சார் நான் கேட்கறதுக்கு சார், சார் இருங்க இருங்க சார், இருங்க சார் இருங்க.
நான் இதுக்கு பதில் சொல்லிடுறேன் கேளுங்க. நான் இதுக்கு பதில் சொல்லிடுறேன், நான் இதுக்கு பதில் சொல்லிடுறேன் சார்.
தொகுதிக்கு 3000 பேர், 234 தொகுதிகள் சரிங்களா?
Okay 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 sir. ம்
3000. அந்த 3000த்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் இருப்பவர்களை மூன்றாக பிரித்துக் கொள்ளுங்கள்.
Okay sir.
குடும்பத்தோட போனவர்கள் இருக்காங்க, நான் அந்த இடத்துக்கு நான் போகல சரிங்களா?
ம்
9,000மா குடும்பத்தோட வந்தவர்களும் இருக்கிறார்கள், நம்ம அந்த கணக்கு நான் போகல.
ம் ஓகே சார்.
3 லட்சத்தை மூணா பிரிச்சுக்கிங்க, 9,000.
ம்
அந்த மேல ஒரு 5, 5000 ஓட்டு 6,000. என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் எனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் முடிந்ததும் நீங்களே பார்க்க போறீங்க. 8,000 வாக்குகளில் இருந்து 12,000 வாக்குக்குள் மட்டும்தான் ஒவ்வொரு தொகுதியிலும் வாங்க முடியும் விஜயா.
சார், நீங்கள் சொல்கிற கணக்கு பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சிரிப்பாக இருக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் சிரிச்சிங்க, இப்போ நான் சிரிக்கிறேன். இப்போ நான் சிரிக்கிறேன் சார், நான் சிரிக்கிறேன், இப்போ நான் சிரிக்கிறேன்.
சரிங்க சார்?
என்ன பிரச்சனைக்கு இப்போ கடை சமீபத்தில் வந்துட்டு திமுக வந்துட்டு இந்த மாநாடு நடத்துனீங்க, முப்பெரும் இது விழா, முப்பெரும் விழா நடத்துனீங்க.
ஆமா ஆமா
அதுக்கு எத்தனை பேர் வந்துட்டாங்க? அதுக்கு எத்தனை பேர் வந்துட்டாங்க சொல்லுங்க.
சார்.
அதுக்கு எத்தனை, ஒரு 2 லட்சம் பேர் வந்துருப்பாங்க அதுக்கு மொத்தமா.
சார் திமுகவுல
சார் சார் நீங்க சார் சார்
2 கோடி பேர் உறுப்பினர்கள், 2 கோடியை தாண்டிட்டாங்க.
ஏன் 2 கோடி பேர், ஏன் 2 கோடி பேர் அங்க வரல?
என்ன சார்?
ஏன் சார் 2 கோடி பேர் வரல? ஏன் வரல?
சார் 2 கோடி பேர் தாண்டிட்டாங்க.
ஏன் வரல? 2 கோடி பேர் ஏன் வரல? வெறும் 2 லட்சம் பேர் கூட வரல எனக்கு. எதுக்கு 2 லட்சம் பேர் கூட சார் எவ்வளவு பேர் வந்தாங்க சார்?
யார் தெரியுங்களா? தெரியும் ஏன் சார்? இல்ல இல்ல, அதாவது ஒரு நடிகர் மாநாடு நடத்துறாரு, 8 லட்சம் 10 லட்சம்ன்றீங்க.
நீங்க சொல்லுங்க, ஒரு 20 லட்சம் பேர் சார். சார் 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 இல்ல சார்,
ஒரு பாரம்பரிய கட்சி 49ல தொடங்கப்பட்டு 5 முறை அன்னை தமிழகத்தின் முதலமைச்சரான தலைவர் கலைஞர் வெளியிட்ட கட்சி, 6வது முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, இனி வருகிற காலம்லாம் ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி மாநாடு நடத்துது.
சார் சார் ரொம்ப சார் நீங்க ரொம்ப விளக்கம் சொல்ல வேண்டாம். எத்தனை பேர் வந்தாங்கன்னு மட்டும் சொல்லுங்க, நீங்க அவ்வளவுதான்.
என்ன சார்?
எத்தனை பேர் வந்திருப்பாங்க நீங்க சொல்லுங்க. நான் 2 லட்சம் பேர் தப்பா சொல்லிட்டேன், நீங்க சொல்லுங்க எத்தனை பேர் வந்திருப்பாங்க நீங்க சொல்லுங்க. ஒரு 20 லட்சம் பேர், ஒரு 20 லட்சம் பேர், ஒரு 20 லட்சம் பேர்.
திமுக 15 லட்சம் குறைவில்லாமல் தான் வரக்கூடிய
அந்த இடம் அவ்வளவு கெப்பாசிட்டியா சார்? அந்த இடம் அவ்வளவு இடம், அவ்வளவு 15 லட்சம் பேர் உட்கார அளவுக்கு அந்த இடத்துல இருக்கா இடம் இருக்கா?
எங்க
அந்த முப்பெரும் விழா நடத்துனாங்க, அங்க 15 பேர் உட்கார முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்க? அந்த இடத்துல 15 பேர் உட்கார முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
நாங்க மாநாடுக்கு சொல்றேன், நீங்க முப்பது விழாவுக்கு கூட சொல்றீங்க, புரியுங்களா?
நான் முப்பெரும் விழா தான் கடைசியா நடந்த முப்பெரும் விழா தான் நான் சொல்றேன்.
முப்பெரு விழா கூட்டம் என்பது முப்பெரு விழா எங்க நடக்கிறதோ அதை ஒட்டிய மாவட்டத்துங்களில் இருந்தால் ஃபுல்லா உருவாகுது.
ஏன் வரல சார் 2 கோடி பேரு?
சார்
சார் விஜய் மாநாடு நடத்துறதுக்கு அடுத்த மாநிலத்திலிருந்து வெளில வந்திருக்காங்க சார். பக்கத்து மாநிலத்திலிருந்து மாவட்டத்திலிருந்து வர மாட்டாங்கிறீங்க நீங்க. என்ன சார் 50 வருஷம் கட்சி நடத்துறீங்க அப்புறம்?
சார் விஜய் கட்சிக்கு வந்த பாதி பேருக்கு ஓட்டு உரிமை கிடையாது தெரியுமா? எல்லாம் 13 வயசு 14 வயசு பையனுங்க. என்ன பேசுறீங்க?
சார் நீங்க அதை பார்த்தவங்க மட்டும் தான் அன்னைக்கு லைவ்ல கிட்டத்தட்ட 4 கோடி பேர் பார்த்துருக்கான். அன்னைக்கு அது லைவ்ல 4 கோடி பேர் பார்த்தான்.
என்னது?
அன்னைக்கு லைவ்ல 4 கோடி பேர் பார்த்துருக்காங்க.
சரி,
அதெல்லாம் அதை பிரிப்பீங்களா நீங்க?
ஒரு விஷயம் சார், விஜய் சார், விஜயால் யாருக்கு தெரியுமா போட்டி?
4 கோடி பேர் பிரிச்சிருக்கீங்களா நீங்க? டிவைட் பண்ணுவீங்களா 4 கோடி பேர்? சார் அந்த 4 கோடி சார் சார்
விஜயால் யாருக்கு தெரியுமா போட்டி?
யாருக்கு போட்டி?
நோட்டாவோடையும் அந்த தொகுதியிலே போட்டியிடக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் தான் போட்டி. விஜய் கட்சி இருங்க, விஜய் கட்சி என்பது, மீண்டும் சொல்கிறேன், விஜய் கட்சி என்பது ஒவ்வொரு தொகுதியில போட்டியிடுவது என்பது போட்டியாக கருத வேண்டியது யாரே தெரியுமா?
சார்
நோட்டாவோடையும் அங்கே போட்டியிடக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்களோடு மட்டும்தான்.
விஜய் அவர்கள் ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னாக்கா முதல்வர் அவர்கள் எதுக்கு பேசணும்? முதல்வர் சீமான் திரு விஜய் அவர்கள் பத்திலாம் எதுக்கு பேசணும்?
விஜய் என்னங்க எங்க பேசுறாங்க?
நேரடியாக அவர் பேரை தான் சொல்லல, அவர் பேரை தான் சொல்லல, அவர் பேரை தான் சொல்லல.
அதாவது ஒரு விஷயம் சார், அதாவது வரக்கூடியவர்கள் எல்லாம் திமுக எதிர்க்கிறார்கள். திமுக இருங்க, காரணம் என்னது?
அவன் பேச வேண்டிய அவசியம் என்ன? பேச வேண்டிய அவசியம் என்ன? பேச வேண்டிய அவசியம் என்ன? பேச வேண்டிய அவசியம் என்ன? முதல்வர் அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன?
ஆமா சார், சார் அவன் திமுகவை எதிர்த்தால் மட்டும்தான், திமுக பெயரை சொன்னால் மட்டும்தான் ஓட்டு வாங்குறோமா இல்லையோ கட்சியாவது நடத்த முடியும் என்ற இடத்துல, சரிங்களா?
அவர் ஒரு ஆளே கிடையாது. சார் அவர் 1000 ஓட்டு கூட வாங்க முடியாதுங்கிறீங்க. இல்ல யார் சரியில்லையோ அவங்க பேசுவாங்க.
எழுதி வச்சீங்க சார். நான் ஒண்ணு சார், நான் வெளிப்படையாவே கேட்கிறேன் சார், நான் வெளிப்படையாவே நான் வலைதளத்திலேயே 2-3 வாட்டி போட்டேன். இது வரைக்கும் ஒருத்தர் கூட அந்த சவாலுக்கு வரல. நான் இப்ப நேரடியாவே உங்க மூலமா நேரடிகிட்ட கேட்கிறேன், உங்ககிட்ட இல்ல, சவாலுக்கு உங்களை கூப்பிடல, சரிங்களா?
ஓ
உங்களை கூப்பிடல. வர 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் 200 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுகிறது. அதுல எந்த வித மாற்று கருத்துக்கு இடம் இல்லை.
தேவை
நான் இருங்க, நான் அந்த இடத்துக்கு நான் போகவே இல்லை, சரிங்களா? விஜய் கட்சி ஒரு இடத்தில் வெற்றி பெற்று விட்டால், ஒரே ஒரு இடத்தில் வெற்றி பெற்று விட்டால், நேயருக்கு முன்பு பேசுகிறேன், நேயருக்கு முன்பு சொல்கிறேன், Salem Govindan பொதுவான பொது இடத்தில் தற்கொலை செய்து கொள்வதற்கு தயார்.
சரி
ஆனால் இருங்க சார், இது விஜய் ரசிகர்களோ விஜய் மீது என்னை போல் வெறி கொண்டவர்கள் இருப்பார்கள் அல்லவா விஜய் கட்சி மேல, அவர்கள் யாராவது ஒருத்தர் நாங்க ஆட்சியை பிடிக்கின்றதை விட ஒரு தொகுதியாவது ஜெயிப்போம்ட்டு அவர்கள் சவாலை ஏற்றுக்கொள்ளட்டும். என்னை போல் தற்கொலை செய்து கொள் என்று சொல்ல மாட்டேன். திமுக வாழ்க, தளபதி வாழ்க கோஷம் போடுவதற்கு தயாரா? பார்ப்போம் யார் எந்த தொண்டன் என் சவாலை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று பார்ப்போம்.
சரிங்க சார், இப்போ நம்ம பார்ப்போம் வருங்கால 2026 தேர்தல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது அந்த சூழ்நிலை, அடுத்து வர சூழ்நிலையை பார்த்து நம்ம மற்ற இதெல்லாம் பார்த்துக்கணும் சார்.